உங்கள் ஆரோக்கியத்திற்காக வருகின்றிருக்கிறாங்க. சரி, அப்ப தூக்கி பிடி. சரியா அம்மா, இங்க பாருங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்க ஒவ்வொருத்தரும் அம்மா இங்க என்ன வேலை நடத்துறீங்க வாங்க.
இல்ல, இது லெப்ரசி சம்பந்தமா.
இப்ப அம்மா அப்பா இங்க பாருங்க, தாட்கோ மேலாளர் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு என்னென்னலாம் தாட்கோல வழங்கப்படுகிறது என்பதை நீங்க தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? நீங்க வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம என்ன இரு நமக்கு என்ன இருக்கிற நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்று தெரியாதவர்களாய் அறியாதவர்களாய் இருக்கிற உங்களுக்கு அது தெரியப்படுத்துவதற்காகத்தான் இங்க வந்திருக்கிறாங்க. நீங்க நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் என்று சொல்கிறார் வள்ளுவர். நோய் வருவதற்கு முன்னாலே தடுப்பதற்காக அந்த மக்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் களங்களிலே இறங்கி களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து கொரோனா காலங்களில் கூட வீடு வீடாக சென்று எல்லாருக்கும் பிளீச்சிங் பவுடர் போட்டு அந்த மக்களை காப்பாத்துறீங்க. சில நேரங்களில் சில நமக்கு ஆபத்துகள் வருகிற போது நம்ம காப்பாற்றுவதற்கு இந்த தாட்கோ நிறுவனம் எப்படி தயாராக இருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்றால், நம்ம இதே ராமாபுரத்தில் ஆசியம்மாள் என்று ஒருவர் இறந்து விட்டார். இறந்துட்டாங்களா? அவங்களுக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் உடனடியாக கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களா? கிடைச்சதா? ஆம், ஒரு சாணை காற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். பல்வேறு நலத்திட்டங்களை தாட்கோ செய்து வருகிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம், நம்பிக்கை உள்ளதாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அவருக்கு நன்றி கோரி நம்ம அனைவருக்கும் உங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் களத்தில் வேலை செய்யலாம். உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம். உங்களுடைய ஆபத்துகளுக்கு, உங்களுடைய கஷ்டங்களுக்கு, நஷ்டங்களுக்கு எல்லாம் தாட்கோ நிறுவனம் என்னென்னலாம் தருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விபத்து நடக்கக்கூடாது. அப்படி நடத்திவிட்டால் விபத்து இறப்புக்காக ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனை இன்னொரு அதையும் மீறி ஒரு கை இழந்து விட்டால், விபத்து நடந்துட்டு வண்டி தள்ளிட்டே போறீங்க, ஒரு ஒரு விபத்து ஆயிடுது, ஒரு கையில ஒரு சின்ன ஒரு ஊனம் வந்துருச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் வந்து கை ஒரு கையில இழந்தால், ஒரு காலில இழந்தால் ஒரு லட்சம் ரூபாய் தாட்கோ நிறுவனம் தருகிறது. ஒரு கண் முழுவதும் சரியாக தெரியாத ஒரு பார்வை குறைபாடு ஏற்பட்டால் அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் நம்முடைய தாட்கோ நிறுவனம் தருகிறது. ஏனைய காயங்கள் ஏற்பட்டு முழு இயலாமை நிலை ஏற்பட்டால் அதற்கும் ஒரு லட்சம் ரூபாய் நம்முடைய தாட்கோ நிறுவனம் தருகிறது. அன்பிற்கினியவர்களே, பணியிடம் அல்லாத வேறு இடத்தில் மரணம் ஏற்பட்டால் அதற்கும் ஒரு லட்சம் ரூபாய் தாட்கோ மூலமாக வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. இயற்கை மரணம் அடைந்து விட்டால் அதற்கும் வந்து உதவித்தொகையாக ரூபாய் இருபதாயிரம் தருகிறார்கள். அதே போலவே ஈமச் சடங்குக்காக இருபதாயிரம் ரூபாய் தருகிறார்கள். முதியோர் ஓய்வூதியமாக ஐயாயிரம் ரூபாய், திருமண உதவி தானே போட்டு ஐயாயிரம் தப்பா டைப் பண்றீங்களா?
சின்ன இது எவ்வளோ திட்டம் இதை காதில் வாங்க மாட்டீங்க. அங்கே வந்து எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்க?
சரி, ஐயா முதியோர் இங்க பாருப்பா, நீங்க வந்து ஒரு அறுபது வயது அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டால் உங்களுக்கு ஓய்வு பெற்று விடணுமே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து வருவதற்கான உங்களுக்கான ஓய்வூதியம் தொகையை நம்முடைய தாட்கோ நிறுவனம் தருகிறது. அதே போலவே திருமண உதவித்தொகையாக தொழிலாளர் அல்லது மகன் அல்லது மகளுக்கு மட்டும் ஒரு மூவாயிரம் ரூபாய் ஆண்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பெண்களுக்கும் நம்முடைய திட்டத்திலே வாய்ப்பு வசதிகள் இருக்கிறது. அதே போலவே கண் கண்ணாடி வழங்கிட ஐநூறு ரூபாய்க்கு மிகாமல் வாய்ப்பு இருக்கிறது. அதே போலவே மகப்பேறு உதவிக்காக மாதம் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம் ஆறு மாதங்களுக்கு கருவுற்ற ஏழாவது மாதத்திலிருந்து வழங்கப்படும். கருச்சிதைவு ஏற்பட்டு விட்டால் ரூபாய் மூவாயிரம் அவர்களுக்கு உதவி தருவதற்காக திட்டம் தயாராக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இப்ப உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்து உங்களுக்கு பிள்ளைகளுக்கான கல்வி தொகை இருக்கிறது அல்லவா, அது படிக்க வைக்கணும் பிள்ளைகள் எல்லாம். நாம பட்ட கஷ்டம் பிள்ளைகள் படக்கூடாது. நம்மளோட ஒரு படி பிள்ளைகள் மேல வளர்த்து பார்க்கணும், அழகு பார்க்கணும், அதிகாரத்திற்கு பிள்ளைகளை வர வைத்து பார்க்கணும். அதற்காக நம்முடைய தாட்கோ நிறுவனம் என்ன தருகிறது என்றால், பத்தாம் வகுப்பு படித்து வரும் பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கல்வித்தொகை தருகிறார்கள். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெற்றவர்கள் இருபாலருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய், பதினாறாம் வகுப்பு படித்து வரும் பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய், பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற இருபாலருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், முறையான பட்டப்படிப்பு இருபாலருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், விடுதியில் தங்கி படித்தால் இருபாலருக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய், முறையான பட்டப்படிப்பு இருபாலருக்கும் நாலாயிரம் ரூபாய், விடுதியில் தங்கி படித்தால் ஐயாயிரம் ரூபாய், தொழில்நுட்ப பட்ட படிப்பு படித்தால் நான்காயிரம் ரூபாய், விடுதியில் தங்கி படித்தால் ஆறாயிரம் ரூபாய், தொழில்நுட்ப பட்ட மேற்படிப்பு படித்தால் ஆறாயிரம் ரூபாய், விடுதியில் தங்கி படித்தால் எட்டாயிரம் ரூபாய், ஐடிஐ அல்லது பாலிடெக்னிக் படிப்பிற்கு ஆயிரம் ரூபாய், விடுதியில் தங்கி படித்தால் இருபாலருக்கும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இப்படி பல்வேறு கல்வி உதவித்தொகை உங்களுக்கு இருக்கிறது. இதெல்லாம் நீங்க வந்து நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், நம்முடைய தாட்கோ மேலாளர், நம்முடைய வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. யாரை வேண்டுமானாலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பற்றிய தகவல்களை முதல்ல தரணும். முதல்ல பதிவு பண்ணணும்.
மா கொஞ்சம் நவருங்கம்மா.
ஐயா வீடியோ சார் சொல்றாங்க பாருங்க. சார் சொல்லுங்க ஐயா, பதிவு பண்ணிட்டு
நீங்க இப்போ எல்லாருமே மருத்துவம் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. அந்த போர்ட்டல்ல போய் என்ட்ரி பண்ணணும். எத்தனை தூய்மை பணியாளர் நம்ம வந்திருக்கோம், எவ்வளவு பேர் பலனடைஞ்சிருக்கோன்றது நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்.
பா கொஞ்சம் ஓரம் வர சொல்லு.
அது முக்கியம். ஸோ காமிச்ச சார் எங்களுக்கு டைம் ஆகுது இல்லை, இங்க சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டுட்டு ஒன்றும் பரபரப்பு இல்லை, வீட்டுக்கு போனோம் அப்படின்ட்டு முதல்ல ட்ரீட்மெண்ட் பாருங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பதிவு பண்ணிட்டு போங்க.
நீங்க ஃப்ரீயா சுதந்திரமா இருக்கலாம். சார் கொஞ்சம் பேச போறாங்க. ரெண்டு நிமிஷம் சார் வந்து என்னுடைய அன்பு தம்பி அவரு மருத்துவ திட்டத்தில் வேலை செய்கிறாரு. அவர் இப்ப உங்களுடைய பேசுவார்.
நவருங்க நவருங்க நவருங்க,
இப்போ நாங்கள் வந்து
நல்லா நவருங்க நம்பா, நவருங்க நம்பா.
லெப்ரசி டிபார்ட்மெண்ட்லேருந்து வரோம். ஜிஹெச், கடலூர் ஜிஹெச்லேருந்து.
ஆ போனா போனா வரோம் வரோம்மா.
சார் வந்து எங்கள் டிடி ஹெல்த்லேருந்து வராரு. சார் என்எம்எஸ். அதாவது எதுக்காகன்னா ஆக்சுவலாக எல்லாருக்கும் உடம்புல தோலில் தேமல் இருக்கும். தேமல்ல ஏதாவது அரிப்பு அந்த மாதிரி தொந்தரவுலாம் பண்ணுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது வந்து அது நம்ம நார்மலாக காட்டி இது பண்ணிக்கலாம். ஆனால் தோலில் உணர்ச்சி இல்லாத தேமல், உங்களுக்கு வந்து தேமல் இருக்கு, அந்த தேமல் வந்து வெளியிருந்து சிவந்து இருந்தா, அந்த தேமல்ல உணர்ச்சி இல்லாம இருந்தா அந்த தேமலை நீங்க கண்டிப்பா வந்து போயிட்டு உடனே பார்த்தாகணும். ஏன்னா அது வந்து தொழுநோயோட ஆரம்ப நிலை அறிகுறியா இருக்கலாம். சரியா? இந்த தொழுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்ப்பு சக்தி யாராருக்கு கம்மியா இருக்கோ அவங்களுக்கு யாருக்கு வேணாலுமே வரும்.
மற்றபடி அப்பெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி வந்து பாவப்பட்டவங்களுக்கு தான் வரும் அப்படி, அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இதுவே கிடையாது.
பாவம் செய்தவர்கள்
ஆஹ் எதிர்ப்பு சக்தி யாருக்கு கம்மியா இருக்கோ அவங்களுக்கு யாருக்கு வேணாலுமே இந்த நோய் வந்து வரலாம். ஆரம்ப நிலை அறிகுறியிலே இதை நம்ம கண்டறிஞ்சிட்டோம்னா இதை வந்து முற்றிலும் குணப்படுத்தலாம். அதுக்கு வந்து மாத்திரை வந்து நம்ம அரசாங்கத்துல இலவசமா கிடைக்குது. அது ஆறு மாசத்துல ஆறு மாசம் எடுத்துக்கலாம், இன்னொன்னு ஒரு வருஷம் எடுக்கலாம். ஒரு ஒரு உடம்புல நம்மளுக்கு வந்து இப்ப ஒரு தேமல் இல்லை ஒண்ணு அஞ்சுக்கு உட்பட்ட தேமல் இருக்குன்னா அதுக்கு ஆறு மாசம் சிகிச்சையே போதுமானது. இதுவே அதுக்கு மேற்பட்டது இருந்ததுன்னா அதுக்கு ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நம்ம தோல்ல ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமான தேமல் வந்து வெளியிருந்து சிவந்த தேமல் இருந்து அதுல தொட்டா உணர்ச்சி இருக்காது, அங்க முடி உதிர்ந்திருக்கலாம்.
சிவந்து சிவந்து அவ்வளோதான்.
இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடனடியா போய் பார்க்கணும்.
செக் பண்ணிக்கோங்க.
அது என்ன அடுத்த நிலைமைக்கு என்ன, ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்காது, அதனால நீங்க அதை வந்து கவனிக்க மாட்டீங்க.
அங்கேயே எடுத்து எடுத்து இன்னொன்று.
ஆனா அது அடுத்தது என்ன ஆகும்னா உங்க நரம்பு மண்டலத்துல பாதிச்சிடும். நரம்பு மண்டலத்துல பாதிக்கப்பட்டு கை கால்லாம் மடங்குற நிலைமை ஆயிடும், கண்ணு மூட முடியாது, இந்த மாதிரி நிரந்தர ஊனத்தை ஏற்படுத்திடும். ஸோ அதனால வந்து இதை கண்டிப்பா வந்து கவனத்துல எடுத்துக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இதை நீங்க வந்து சொல்லணும். நோட்டீஸ் கொடுக்குறேன், படிச்சு பாருங்க.
நன்றி. அம்மா, எதிர்வரும் காலம் வந்து.